மாயா பத்தர் ஏழிக்கூர் வாக்கிய குடின குடி பொத்தியூலிய பத்தவாத்தர கட்சும்தான் பத்மாஜி மகூரு மக்கள் நீலேஷ்வர நீலகண்ட வஷ்டரா பங்கரத முகலி சீராதி ஜெயநட ஜப பிராணன நிச்ச பூஜை வலக்குவத்துக்கு நமாயே ஏரிகாலுடர்மணகார போலோட பன்ன புச்சுகாரத வண்ணங்க தர்மணக பலதகால பர்து பொக்கு தெலகாச்சரும் ஏரே பனார்ல புருஞ்சி பக்கர் மூவத்தினகlige மாயை உண்டாதவத்தினகlige தீவாகின பொறியே புரு தேவர்னா மாதவக்க ராஜ்ஜவகலக்க جتதே தானே காரியர்த்தன யோசனைவندரை கனுகிரமல்பன సందర్భா தேவர்நங்க தயதீவரோவ பனகிரம சீர்மானக்கென ஜிகிரம்ரியாக்காரவாச்சிக்கு <laughs>